உலகம் என்னடா உலகம், உலகத்தில் நடப்பது எல்லாம் கலகம். உலகம் என்னடா உலகம், உலகத்தில் நடப்பது எல்லாம் கலகம். கலகத்தை அவனே தூண்டிவிட்டு கையை ஆட்டுகிறான். மேடையேறி கையை ஆட்டுகிறான். உலகம் என்னடா உலகம், உலகத்தில் நடப்பது எல்லாம் கலகம். கலகத்தை அவனே தூண்டிவிட்டு கையை ஆட்டுகிறான். மேடையேறி கையை ஆட்டுகிறான். அந்த கடவுளே நேரில் வந்தது போல் கூவி கோஷங்கள் போடுகிறான். மனிதன் கூவி கோஷங்கள் போடுகிறான். உலகம் என்னடா உலகம், உலகத்தில் நடப்பது எல்லாம் கலகம். கலகத்தை அவனே தூண்டிவிட்டு கையை ஆட்டுகிறான். மேடையேறி கையை ஆட்டுகிறான். வெள்ள வேட்டியில் உலவுகிறான். வெள்ள வேட்டியில் உலவுகிறான். அறமின்றி வாயில் வந்ததையெல்லாம் உளறுகிறான். அறமின்றி வாயில் வந்ததையெல்லாம் உளறுகிறான். ஆட்சியில் இருக்கும்போது மக்களுக்கென்று திட்டங்கள் தீட்டி கோடி கோடியாய் கொள்ளை அடிக்கிறான். கோடி கோடியாய் கொள்ளை அடிக்கிறான். தேர்தல் வரும்போது மட்டும், தேர்தல் வரும்போது மட்டும் அதை தேர்தல் அறிக்கையாக விடுகிறான். உலகம் என்னடா உலகம், உலகத்தில் நடப்பது எல்லாம் கலகம். கலகத்தை அவனே தூண்டிவிட்டு கையை ஆட்டுகிறான். அந்த கடவுளே நேரில் வந்தது போல் மனிதன் கூவி கோஷங்கள் போடுகிறான்.
என் பேர் கோவா கோ வா வெங்கடேசன் வைரம் தனலட்சுமி. இந்த பாட்டு வந்து நானே எழுதி நானே பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா கேளுங்க. நீங்கள் லைக் பண்ணுங்கள், பண்ணாத போங்க, அதெல்லாம் என்னுடைய இல்லை, என்னுடைய கடமை. இதை மக்களுக்கு தெரிவிக்கணும். அதனால் இதை நான் வந்து பாடி அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.